ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, அடுத்தவர்கள் கதைப்பதற்கு ஏற்ப நீ வாழ நினைத்தால் 1000 பேர் 1000 விதமாக பேசுவார்கள். அப்படி வாழ்வதற்கு இந்த ஆயுள் மட்டும் போதாது. இந்த வாழ்க்கைங்கிறது ஒரு சுழல் போல. அதில் இன்பம் இருக்கும், துன்பம் இருக்கும், பாசம் இருக்கும், வெறுப்பும் இருக்கும், சோகம் இருக்கும், மகிழ்ச்சியும் இருக்கும். இப்படி எல்லாமே கலந்து இருந்தால்தான் ருசிக்கும். அதை தெரிஞ்சுக்கோ. ஆகையால் நான் சொல்ல வரும்போது என்னவென்றால், அவமானப்படும் போது அவதாரம் எடு. நீ வீழ்கின்ற போது விஸ்வரூபம் எடு. புண்படுகின்ற போது புன்னகை செய்துவிடு. வாதாடுவதை விட்டுவிட்டு உன் கவனம் வாழ்க்கை நடத்துவதில் தான் இருக்கணும். வாழ்ந்து காட்டு தங்கமே. மதிப்பு மிக்க வைரங்கள் போல யாவும் பட்டை தீட்டியதுதான். அதுபோல் மதிக்கத்தக்க மனிதர்கள் யாரும் வாழ்வில் அடிபட்டு திருந்தியவர்கள்தான். வியர்வை சிந்தாத உழைப்பில்லையே. மீண்டும் முயற்சித்து தடைகளை தகர்க்காத வரை வெற்றி கிடைக்காது தங்கமே. ஞாபகத்தில் வச்சுக்கோ. தோல்வி கூட தோற்று போகும். வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் ஊக்கப்படுத்தவும் உன்னால் முடியும் என்று சொல்லு. உன்னை போல் ஒரே ஒரு உறவு இருந்தால் மட்டும் போதும். லேசானதை நோக்கி செல்லாதே, எளிதானதை நோக்கி செல்லாதே, சரியானதை நோக்கி செல். ஆளை கொல்லும் கவலைகளை புறந்தள்ளி உன் ஆளுமையை தரும் தன்னம்பிக்கையை ஆடையாக அணிந்து கொள். நான் சொல்வதை கேட்டுக்கோ. 1000 சோதனைகள் வந்தாலும் சில சமயத்தில் அழகான ஆச்சரியங்களை உனக்கு அள்ளி தெளித்து விடும் பார் உன்னுடைய வாழ்க்கை அழகான வாழ்க்கை. முன்னேற்றமே இல்லாமல் இருக்கிறதே என்ற மனோபாவத்தை விட்டு ஒழித்து விடு தங்கமே. உன்னிடம் இருப்பதை நான் கொடுத்ததாக நினைத்து சந்தோஷமாக இரு. இல்லாததை நான் கொடுப்பேன் என்ற நம்பிக்கையோடு மொத்தத்தில் அமைதியாக இரு, நிறைவாக இரு. நிறைவாக நான் செய்வேன் கண்டிப்பாக. வாழ்க்கையில் விடாமல் துரத்துகின்றதா கவலை? தொடர்ந்து தொடர்ந்து விரட்டாது தங்கமே. கவலைக்கு நீ இடம் கொடுத்து விட்டால் கவலை உன்னை கவலைக்கிடமாக்கிவிடும். ஞாபகத்தில் வச்சுக்கோ. நல்லதே நடக்கும் என்று நம்பு. அது உன்னை மட்டுமல்ல, உன்னை சுற்றி இருப்பவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். ஓம் சாய்ராம்.